சுவிசேஷ பாரம் ஒன்றே மூச்சாகணும், சுடராகவும் நாமும் உயர்ந்தாகணும். சுவிசேஷ பாரம் ஒன்றே மூச்சாகணும், சுடராகவும் நாமும் உயர்ந்தாகணும். ராஜன் இயேசுவே உம் நாமம் ஓங்கவே, தேசத்தின் மேலே உம் கிருபை தாருமே. அழியாவும் ராஜாங்கம் வந்தாளட்டும், சுவிசேஷ பாரம் ஒன்றே மூச்சாகணும், சுடராகவும் நாமம் உயர்ந்தாகணும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். சுவிசேஷம் நம்மை வந்து அடைந்த நாளிலே இருந்த அதே பரிசுத்தம் ஒவ்வொரு நாளும் நம்மிலே வேரூன்றவும் அதில் வளரவும் கிறிஸ்துவின் சாயலை தரித்து கொள்ளவும் கர்த்தர் தாமே நமக்கு கிருபை செய்வாராக. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்தின் முதல் வசனத்திலே நாம் ஏற்கனவே தியானித்தபடி, ஏற்கனவே சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட கொரிந்து சபையினருக்கு மீண்டும் மறுபடியும் சுவிசேஷம் அறிவிப்பதற்கு, அதை ஞாபகப்படுத்துவதற்கு, மீண்டும் கட்டப்படுவதற்கு பரிசுத்தாவியானவர் தூண்டுதலினாலே பவுலடியார் அனுப்பப்பட்டார். ஏனென்றால் மனம் திரும்பின அவர்களுக்குள்ளே, பரிசுத்தமாகுதலிலே வளர்ந்த அவர்களுக்குள்ளே அநேக பின்னடைவுகள் காணப்பட்டது. விளைவு, உலகத்தின் தீமைகளெல்லாம் திருச்சபைக்குள்ளே வந்துவிட்டு வந்துவிட்டது. அவருடைய உள்ளங்களுக்குள்ளே இயேசு கிறிஸ்து ஒரு ஓரத்தில் இருந்தார், மற்றபடியான உலகத்தின் காரியங்கள் ஆளுகை செய்து கொண்டிருந்தது. ஆகையாலே மீண்டும் மீண்டுமாக அவர்களுக்கு மீண்டும் ஒரு புதுப்பித்தலை கொடுப்பதற்காக தன்னுடைய இரண்டாம் வருகையின் இரண்டாவது விசிட்டின் போது பவுலடியார் என்ன பண்ணுறாரு, மீண்டுமாக சுவிசேஷத்தை ஞாபகப்படுத்துகிறார். அதிகமான கிரேக்கர்கள் நிறைந்த அந்த கொரிந்து பட்டணத்தில் கிரேக்கர்களை பொறுத்தவரை பொறுத்தவரையில் உயிர்த்தெழுதலை நம்பாதவர்கள், அவர் ஞானமுடையவர்கள், அறிவிலே சிறந்தவர்கள். ஆகையாலே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குடு மனிதனுடைய வாழ்க்கை என்பது ஒரு சிறையிருப்பு மாதிரி, மரணம் என்பது அதை விடுவிக்கின்ற ஒரு வாய்ப்பு, அதற்கு பின்பாக உயிர்த்தெழுதல் என்பது இல்லை என்று மனதில் நினைத்து கொண்டவர்களுக்கு பவுலடியார் சொல்கிறாரு, இயேசு கிறிஸ்து மரித்தார், உயிர்த்தெழுந்தார் என்று சொன்ன அந்த காரியங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருந்தது. ஆனாலும் உயிர்த்தெழுதல் இல்லை என்றால் கிறிஸ்தவம் இல்லை என்பதை அன்றைக்கே கொரிந்து சபைக்கு அவர் கொடுத்த விளக்கத்தின்படி இந்த பதினைந்தாம் அதிகாரம் முழுவதும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறித்தே ஆணித்தரமாக அநேக உதாரணங்களோடு ஏன் உயிர்த்தெழுந்தார் என்பதை கற்றுக் கொடுக்கிறார். அதை நாம் தொடர்ந்து தியானிப்போம். இன்றைக்கு மனம் திரும்பின எனக்குள்ளே மீண்டும் மீண்டும் பணிகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. கன்வென்ஷன் கூட்டங்கள், உபவாச கூட்டங்கள், ஆலய ஆராதனைகள், இவையெல்லாம் யாருக்குன்னா மனம் திரும்பி ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்ட நமக்குள்ளே காலகாலமாக நம்முடைய மரணம் வரை இந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஆனால் திருச்சபையினுடைய முதற்பணி அறியாத ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை அறிய வேண்டும். இரண்டாவது பணி அறிந்த மக்களை சீடத்துவத்திலே பரிசுத்தத்திலே வளர்ச்சியை கொடுத்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் இங்கே என்னென்னா, மனம் திரும்பின மக்களுக்கே சுவிசேஷம் மீண்டும் மீண்டுமாய் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்காகவே அனைத்து பணங்களும் செலவிடப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை அறிந்த பவுலடியார் மீண்டுமாக கொரிந்து சபைக்கு வந்து தங்களுடைய சுவிசேஷ ஆரம்ப நிலையை அவங்களுக்கு ஞாபகப்படுத்துவது தான் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்தின் இரண்டு மூன்று நான்காவது வசனங்கள் என்ன சொல்கிறது? நான் அடைந்ததும் பவுலடியார் பெற்றுக்கொண்ட அந்த அற்புதத்தை அவர் சொல்கிறார். உங்களுக்கு பிரதானமாக ஒப்புவித்ததும் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். இதுதான் நற்செய்தி. இந்த நற்செய்தி எல்லாம் ஏற்றுக்கொண்ட நாம் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். நாமே கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா திருச்சபை வளர்ச்சி பெறாது, புதிய ஆத்துமாக்கள் வராது. ஆகையால் இந்த சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு சொல்லுகிற அளவிற்கு பரிசுத்தத்திலே நான் வளர வேண்டும், சீடத்துவ வாழ்க்கையிலே வளர வேண்டும் என்பதை எச்சரிக்கையாகவும் கற்றுக் கொடுக்கிறார். ஆகையால் இன்றைக்கு பல வருடங்களுக்கு முன்பாக மனம் திரும்புதல் என்கிற அற்புதத்தை பெற்றுக்கொண்ட நான் சுவிசேஷம் என்கின்ற இந்த நற்செய்தியை நான் அறிவிக்காமல் இருந்தால் எனக்கு ஐயோ. இன்றைக்கு அந்த உணர்வோடு கூட ஆண்டவரை நான் வளர, மற்றவர்களை இந்த விசுவாசத்திலே வளர்ப்பதற்கு எனக்கு உதவி செய்யுன்னு சொல்லி கேட்டு இந்த நாளை துவக்குவோம். நன்மையான காரியங்களை நாம் பூமியிலே விதைப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.